வணக்கம். மார்கழி மூன்றாம் நாளில் திருவெம்பாவை மூன்றாவது பாடல். முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்ததேர் எழுந்தென் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றுள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீரீசன் பழவடியீர் பாங்குடையீர் புத்தடியும் புண்மை தீ ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லாம் அறியோமே. சித்தமழகியார் பாடருணம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பவாய் எமக்கேலோரெம்பவாய். மாணிக்க வாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சி மூன்றாவது பாடல். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு. தேவனர்ச்சேரி கழ தாளினை காட்டார் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஆண்டாள் அருளிய திருப்பாவை மூன்றாவது பாடல். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயலுகள பொங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்தமுலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம் பவாய், நிறைந்தேலோரெம் பவாய், நிறைந்தேலோரெம் பவாய். திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாவை, திருவெம்பாவை பாடல்களை கேட்டு இறையின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.